ஆனா மேலான தீன் அடைஞ்சதுக்கு பின்னால நல்ல உள்ளம் படைத்தவர்களா மாறினார்கள் சஹாபாக்கள். சஹாபி யுத்த களத்தில் வெட்டப்பட்டிருக்கிறார். சக்கராத்துடைய நிலைமையில சஹாபி இருந்து கொண்டிருக்கிறார். சஹாபிக்கு தண்ணி தாவம் ஒரு சகோதரர் எடுத்துக்கொண்டு வாரார். எடுத்துக்கொண்டு வரக்கூடிய நேரத்துல அந்த சஹாபி சொல்றார், எனக்கு தண்ணி தரவான அவருக்கு கொடுங்க. அவர் கத்துறார். அவர்கிட்ட இருந்து ரெண்டாம் அவர்கிட்ட போனா திரும்ப அவர் சொல்றார், எனக்கு தண்ணி வான அவர்கிட்ட கொடுங்க. இப்படி போகக்கூடிய நேரத்திலே முதல் மூணாம் அவர்கிட்ட போனார், அவர் மௌத்து. ரெண்டாம் அவர்கிட்ட வந்தார், அவரும் மௌத்து. யார் கேட்டாரோ அவர்கிட்ட வந்தார், அவரும் மௌத்து. இதுதான் சஹாபாக்கள். எவ்வளவு நல்ல தன்மைகள் வாழ்க்கையிலே. ஒரு ஐவாய் மிருகம் தண்ணி குடிச்சதற்காக வேண்டி பரம்பரை யுத்தம் செய்த சஹாபாக்கள் எவ்வளவு நல்ல உள்ளம் படைத்தவர்களா மாறினார்கள். சக்கராத்துடைய நேரம் சஹாபிக்கு தண்ணி தாவம், சஹாபி கொடுக்கிறார். கொடுக்கிறதுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நான் மௌத்தா போனா பரவாயில்ல, அந்த சஹாபி உலகத்துல என்னை விட கூடுதலா வாழணும், என்னை விட அவர் நல்லா வாழணும் என்ற நல்ல தன்மைகள் சஹாபாக்களோட வாழ்க்கையில் இருந்துச்சு. முன்னுக்கு ஒரு மாதிரி, பின்னுக்கு ஒரு மாதிரி, இந்த குரூப்போட சேர்ந்து ஒரு மாதிரி பேசுறது, அதே குரூப் போனதுக்கு பின்னால் இன்னொரு குரூப்பை சேர்ந்ததுக்கு பின்னால் அந்த கூட்டத்துல வச்சு அந்த ஒவ்வொருத்தரை பத்தி புறம் பேசுறது சஹாபாக்களோட வாழ்க்கையில் இருக்கல்ல. சஹாபாக்கள் தன்னைத்தானே நான் ஒரு நயவஞ்சகன் என்று சொல்ற அளவுக்கு நல்ல தன்மை உள்ளவர்கள் சஹாபாக்கள்.